இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஃப்ரைட் ரைஸ்னாவே பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பரான மலேசியன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாமா? வாங்க. கொஞ்சம் காரசாரமாக இருக்கும், டேஸ்டியும் செம்ம சூப்பராக இருக்கும். ଆଜି ଆମ ବଢ଼ିଆ ଗୋଟେ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ଆଉ ମଲେସିଆନ୍ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ର ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। କେମିତି କରିବ ଦେଖିବା ଆସନ୍ତୁ। ଏଇଟା ରେଡ୍ ଚିଲି ନା ବେଶୀ ରେଡ୍ କଲର୍ ରହିବ, ରାଗ ବି ରହିବ। ଗରମ ପାଣିରେ ତିନିଟା ରେଡ୍ ଚିଲି ଟିକେ ସୋକ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ମସଲା କରିକି ଆମ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପାଣିରେ ଭଲ ସୋକ୍ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ସେ ସାଙ୍ଗରେ ନଡ଼ିଆ ଟିକେ, ginger garlic paste, red chilli ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ୟୁଜ୍ କରିକି ଫ୍ରେଶ୍ ନଡ଼ିଆ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। மலேசியன் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு நம்மளே வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ரெட் சில்லி வந்து இந்த சில்லி வந்து கொஞ்சம் ரெட் கலராகவும் இருக்கும், கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். சுடுதண்ணில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து கொஞ்சம் இது கூட சேர்த்து துருவிக்கலாம். இஞ்சி பூண்டும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பேஸ்ட்டை வச்சு தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் ஃப்ரைட் ரைஸை விட இந்த பே ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். வெஜ் ஃப்ரைட் ரைஸாகவும் பண்ணலாம், நான்வெஜ்ஜாகவும் பண்ண பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து நான்வெஜ் ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ண போகிறேன். சிக்கன் நகட்ஸும் ப்ளஸ் முட்டையும் யூஸ் பண்ணி வெஜிடபிளும் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ଆଦା ରସୁଣ ନଡ଼ିଆ ଆଉ ରେଡ୍ ଚିଲି ଭଲ ପେଷ୍ଟ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଭେଜିଟେବଲ୍ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଆଉ ଚିକେନ୍ ନଗଟ୍ସ ପ୍ଲସ୍ ଅଣ୍ଡା ବି ୟୁଜ୍ କରିକି ଏ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପ୍ଲେନ୍ ଭେଜ୍ରେ ବି ସେମ୍ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆମ କ୍ୟାରେଟ୍ ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ଭଲ ଫ୍ରେଶ୍ ଭେଜିଟେବଲ୍ ମିଳୁଛି, ସେଇଟା ପାଇଁ କ୍ୟାରେଟ୍, କ୍ୟାପ୍ସିକମ୍ ତିନିଟା କଲର୍ ଆଉ ସ୍ୱିଟ୍ କର୍ନ, ବେବି କର୍ନ ବି ୟୁଜ୍ କରୁଛି, ବିନ୍ସ ବି।
କିଏ?
ଅଣ୍ଡା ନା ତିନିଟା ଅଣ୍ଡା ନା ଭଲ ପୋଡ଼ି ମାଛ ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଦରକାର। இப்போ மார்க்கெட்டில் வெஜிடபிள் வந்து செம்ம சூப்பராக கிடைக்குது. அதனால் நான் வந்துட்டு கே கேப்சிகம்லேயே வந்து மூணு கலர் வந்து yellow colour, green colour, red colour capsicum cut பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஸ்வீட் கார்ன், பேபி கார்னும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பீன்ஸு, வெங்காயம் ஒரு ரெண்டு, கொஞ்சம் கார்லிக். எல்லா வெஜிடபிளும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள் யூஸ் பண்ணோம்னாவே நல்லாயிருக்கும். முட்டை வந்துட்டு ஒரு ரெண்டு முட்டை வந்து நல்லா பொடி மாஸ் மாதிரி வெறும் உப்பு மட்டும் போட்டு நல்லா பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை யூஸ் பண்ணி வெறும் பிளைன் வெஜிடபிள் போட்டு பண்ணாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த முட்டை, சிக்கன் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இப்போ போட்டிருக்க வெஜிடபிள் யூஸ் பண்ணி பண்ணாவே ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த தேங்காய், இஞ்சி பூண்டு, ரெட் சில்லி நம்ம பேஸ்ட் பண்ணது மட்டும் பேஸ்ட் பேஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸ்ப்ரிங் ஆனியன் யூஸ் பண்ணாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் नहीं, वेज କରିବ ଲୋକ ଅଣ୍ଡା, ଚିକେନ୍ ଆଭଏଡ଼ କରିକି ବାକି ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ଏ ସାଙ୍ଗରେ ବେଶୀ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ।
ସାଗିର ଅଛି। ତୁମ ମେସେଜ ସାତରେ କ୍ରେଡିଟ୍ ହେଇକି ଯାଉଛି ନା, ସେ ମେସେଜ ମାମାକୁ ଫରୱାର୍ଡ କର।
ଆଉ ନଡ଼ିଆ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଟିକେ ରେଡ୍ ଚିଲି ପେଷ୍ଟ ନା ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ଫ୍ରିଜରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ବି ଆମେ କେବେ ବି ସେଇଟା ୟୁଜ୍ କରିପାରିବ, ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ ବି।
ମାମାକୁ ଫୋନ କରିକି କୁହ ସେଇଟା ଟିକେ ଲିପି ଭାଉଜକୁ ଟିକେ ଫରୱାର୍ଡ କର। ହଁ, ସେ ଖୁଡ଼ି କହୁଛନ୍ତି ଜୁନୁ ସାଙ୍ଗରେ କଥା ହଉନାହାନ୍ତି, ଲିପି କଥା ହଉଛି ନା, ଜୁନୁ ପଇସା
ଆଉ ରାଗ ମିର୍ଚି ପାଉଡର ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଏଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଅଲ୍ଟରନେଟିଭ୍ ଭଲ ରହିବ।
ମଟନ୍ ବିରିୟାନୀ କରିବା ପାଇଁ ବି ସେମ୍ ପେଷ୍ଟ ଆମେ ୟୁଜ୍ କରିକି କରୁଛନ୍ତି, ସେଇଟା ବି ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଅଣ୍ଡା ସବୁ ଫ୍ରାଏ ହୋଇକି କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ଆମେ ଅଲରେଡ଼ି ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛେ ନା ନଡ଼ିଆ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଆଉ ରେଡ୍ ଚିଲି, ସେଇଟା ନା ରାଗ ପିଲାମାନେ କେତେ ଖାଇବେ ସେଇଟା ଆମେ କରେକ୍ଟରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବଟର ଟିକେ ପକେଇକି ମୁଁ ତିନିଟା ସ୍ପୁନ୍ ଫୋର୍ ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ କରିବା ପାଇଁ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ଟା ଟିକେ ତେଲ ବି ଏ ସାଙ୍ଗରେ ଆଡ଼୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। முட்டை எடுத்துட்டு அந்த ஃப்ரைங் பேன்லேயே வந்துட்டு பட்டரும் இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் போட்டுட்டு நான் மூணு ஸ்பூன் தான் அந்த ரெட் சில்லி பேஸ்ட் எல்லாம் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு அரைச்சது. அது வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிட்டு அந்த மிளகாத்தூளோட கலர் வந்து எண்ணெய் நல்லா வெளியே வர ஸ்டேஜில் வந்து வெஜிடபிள் எல்லாம் மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் போட்டுக்கிறேன், அது கூட பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கிறத போட்டுக்கிறேன். ரொம்ப வேக வைக்க வேணாம். ஃப்ரைட் ரைஸ் மெத்தட் கரெக்ட், பாக்கி மற்றதெல்லாம் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். ஸ்பெஷலாக வந்து மலேசியன் ஃப்ரைட் ரைஸில் வந்து இந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி போடுவாங்க. அதனால தான் நான் அந்த பே பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரைட் ரைஸு சே பேஸ்ட் ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ପିଆଜ ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ଫ୍ରାଏରେ ପିଆଜ ଗାର୍ଲିକ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ। ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ନା ଅଲରେଡ଼ି ଆମ ସ୍ୱିଟ୍ କର୍ନ, ବେବି କର୍ନ ନା ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିବ। କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ସିଝିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିବ ନା ସେଇଟା ଫାଷ୍ଟ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କ୍ୟାରେଟ୍ ନା ମୁଁ ଛୋଟ ଛୋଟ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ରଖୁଛି। ତାପରେ beans, sweet corn, baby corn ସବୁ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। நல்லா ஃப்ரை ஆகிட்டோன்னே வெங்காயம் ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், வெங்காயமும் பூண்டும் லைட்டாக ஃப்ரை பண்ணாவே போதும். எந்தெந்த க வெஜிடபிள் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகுமோ அதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். பேபி கார்ன் போட்டிருக்கேன், ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கேன், அதுக்கப்புறமா வந்து க்ரீன் பீஸும் போட்டிருக்கேன். நான் க்ரீன் பீஸும் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். கேப்சிகம் வந்து போடல, பீன்ஸும் போட்டாச்சு. கேப்சிகம் கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் போட்டோன்னா அது ஒரு டூ மினிட்ஸ்லேயே வெந்துடும். அதனால நல்லா எல்லா வெஜிடபிளும் அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலான்னா ரெட் சில்லி, தேங்காய் தேங்காய் நிறைய போடல, நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இந்த ஃப்ரைட் ரைஸில் நம்ம தேங்காய் போட்ட மாதிரி தெரியாது, அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு வந்து ஒரே மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. வெஜ்ஜில் கூட முட்டை எதுவும் போடாமல் இந்த அளவுக்கு பண்ணிட்டு கூட நம்ம மிக்ஸ் பண்ணோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக பிளாக் பெப்பர் போட்டுக்கலாம். ஒயிட் பெப்பர் இருந்ததுன்னா ஒயிட் பெப்பரை போட்டுக்கலாம். நான் மூணு கலரில் கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணுமே இந்த டைமில் சேர்த்துக்கலாம். ଆଉ ତିନିଟା କ୍ୟାପ୍ସିକମ୍ ନା ୟେଲୋ, ରେଡ଼୍, ଗ୍ରୀନ୍ କଲର୍ ନା ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଫ୍ରାଏଡ଼୍ ରାଇସ୍ ଭେଜିଟେବଲ୍ ସବ ଟିକେ ହାଫ୍ କୁକିଂ ରହିବ, ସେମିତି ରହିବ ତ ଭଲ ରହିବ ସେଇଟା ପାଇଁ।
எல்லாமே ரொம்ப கவர் பண்ணி எல்லாத்தையும் ரொம்ப வேக வைக்க வேணாம். நார்மலாக ஃப்ரைட் ரைஸில் வந்து பாதி வெந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ରୁବୁନ, ସୋୟା ସସ୍ ଭିନିଗର ନେଇକି ଆସ।
உப்பு வந்து கரெக்டாக நான் ரைஸில் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் நான் குக்கரில் வச்சுட்டேன்.
ଅମଲା ଆଣିଦ।
ஒரு விசில் விட்டுட்டு எடுத்துட்ருக்கேன். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி. நான் யூஸ் பண்ணுற பாஸ்மதி ரைஸ்க்கு அது கரெக்டாக இருக்கும். நான் ஊற்றுற அந்த தண்ணி வந்து கரெக்டாக ஒரு விசிலில் எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு, இல்லைன்னா உங்களுக்கு வந்து இன்கேஸ் பாஸ்மதி ரைஸ் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது தனித்தனியாக ஆகிடும், ரொம்ப ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும்.
ନା ଖୁସି।
அந்த ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆனால் நான் வேக வச்சது வந்து சாப்பாடு நல்லா தான் இருந்தது, அதனால நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல.
ତମକୁ ଫୋନ କରିଥିଲି ସେତେବେଳେ ମୁଁ ଥିଲି ଏଥିରେ
ହୁଁ।
நம்ம ஹோட்டல்ல எல்லாம் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து ஃப்ரிட்ஜில்
ମୋତିରେ ଫିଫ୍ଟି ପରସେଣ୍ଟ ଡିସକାଉଣ୍ଟରେ ଅନ୍ୟ ଦିଟା ହେଇଗଲା।
ଏଙ୍କା
வச்சுட்டு தான் எடுத்து பண்ணுவாங்க. அப்போ அதோடது வந்து தனித்தனியாக இருக்கிற
ମୋତି
ମୋତିରିଆ
மாதிரி இருக்கும். முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்கோம்ல, அதை
ମୋଚି
ମୋଚି କଣ?
இப்போ சேர்த்துக்கலாம்.
ବଡ଼ା ଡିମ୍ବ।
அண்டா ஆல்ரெடி நம்ம ஃப்ரை କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
ଆଉ ମତେ ଫୋନ କରିଥିଲା ନା।
ଛଅଟାରେ ଫୋନ କଲେ କହୁଛ, ଦିଟାରେ ଫୋନ କଲେ କହୁଛ, ଆଠଟାରେ ଫୋନ କଲେ କହୁଛ।
ବାସମତି ରାଇସ୍ ନା ଗୋଟେ କପ୍ ବାସମତି ରାଇସ୍க்கு ଦୁଇଟା କପ୍ ପାଣି।
ଆରେ ମତେ ବୋଲ ନାଇଁ ବାବା, କହୁଛୁ ନା।
କୁକରରେ ଗୋଟେ விசில் ଛାଡ଼ିକି ମୁଁ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି।
ମୁଁ କଣ କରିବି?
ଇନ୍ କେସ୍ ବାସମତି ରାଇସ୍
ତମକୁ କହୁଛି, ତମକୁ ବାସନ
ଆରେ ବାସନ ମାଜିବ ନାହିଁ, ସଡନଲି ଏମିତି ହେଇଗଲା ନା ହିସାବ ସେଇଟା ପାଇଁ କଣ କରିବ ତ?
ଆପଣ ଟିକେ ଷ୍ଟିକି ଟାଇପ୍ର ହେଇଗଲା ଫ୍ରିଜରେ ରଖିବ ତ ବେଶୀ ଷ୍ଟ୍ରଙ୍ଗ ରହିବ। ଆମ ହୋଟେଲର ସବୁ ଖାଇବା ଟାଇମ୍ରେ କେମିତି ଅଛି ସେମିତି ରହିବ।
କଣ ହେଲା ପଚାରିବା ଟାଇମରେ କିଛି ନାଇଁ କହିଲା ନା ତୁମେ।
ତାଙ୍କ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ ନା କରିବା ପାଇଁ ଟିକେ ଫ୍ରିଜରେ
ହେଲା କଣ
ମତେ ଦରକାର ନାହିଁ ବାବା, ଗୋଟେ ସୁ ଅଛି, ସେଇଟା ଖରାପ ହେଇଗଲା ଟାଇମରେ ନେକ୍ସଟ ପିନ୍ଧିବ।
ରଖିକି ଚାଉଳ ୟୁଜ୍ କରିବ। ସେ ରାଇସ୍ ନା ଟିକେ ବି ଭାଙ୍ଗିବ ନାହିଁ, ଟିକେ ଷ୍ଟ୍ରଙ୍ଗ ଟାଇପ୍ର ରହିବ।
ଏଇଟା ଅର୍ଡର ଦେଇଥିଲି, ବାହାରୁ ଆସିଲା।
ଟିକେ ଦେଖିବ, ମୋର ଗୋଡକୁ ହବ ନାହିଁ,
ସେଇଟା ପାଇଁ ଆପଣମାନେ ବି ସେମିତି ଫଲୋ କରିପାରିବେ। ଚିକେନ୍ ନା ଚିକେନ୍ ନଗେଟ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ମୁଁ ଏ ଭିତରେ ମିକ୍ସ
ସେଇଟା ପାଇଁ କହୁଛି।
ସବୁ ରେଣ୍ଡାଇ ଚାଇନୁ
କରୁଛି। ଏଇଟା ବାହାରୁ କିଣିଲା ଏ ଚିକେନ୍ ନଗେଟ୍ସ।
ହଗିଆ அங்கெல்லாம் வாங்க மாட்டாரு அனில்.
ଚିକେନ୍ ନଗେଟ୍ସ வந்து கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
ଆଉ ଲାଭ ନାହିଁ ପାଇଁ ଟମାଟୋ
இது கடையில் வாங்கினது தான். நம்ம வீட்டில் பண்ணோன்னா ஆல்ரெடி என்னோட சேனல்லையே சிக்கன் நகெட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
ଖୁସି ଆସ ମାମା, ସେ ଛୋଟ ଖୁସି।
அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். பசங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு டார்க் சோயா சாஸ் கொஞ்சம், கொஞ்சமாக வினிகர். நான் டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ண போகிறதில்ல.
ହଁ ହଁ
ஒன் பிஞ்ச் ஆஃப் வந்து சுகர் வந்து போட்டிங்களன்னா அந்த சாப்பாட்டோட அந்த காரத்துக்கு அதுக்கும் வந்து எடுத்து கொடுக்கும். அதனால சில்லி சாஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ଖୁସି କୋଡ଼ ଗଲା
ଟିକେ டார்க் சோயா சாஸ், ଟିକେ வினிகர், சில்லி வினிகர், ଟିକେ ଚିଲି சாஸ், ଏ ଭିତରେ ଟିକେ ପିଞ୍ଚ ଅଫ୍ ସୁଗର ପକେଇବ ତ କରେକ୍ଟ ରହିବ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ଟା। ସବୁ ମିକ୍ସ ହୋଇଗଲା। ଭଲ ମିକ୍ସ କରିକି ଇନ୍ କେସ୍ ନା ହ୍ୱାଇଟ୍ ପେପର ପାଉଡ଼ର ରହିବା ଟାଇମ୍ରେ ବି ସେଇଟା ବି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ଭର୍ତ୍ତା ଅଲରେଡ଼ି ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି। ବେଶୀ ଟାଣ ବି ରହିବ ନାହିଁ, ବେଶୀ ସଫ୍ଟ ବି ରହିବ ନା, ମିଡ଼ିୟମରେ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ ପାଇଁ କରେକ୍ଟ ରହିବ। ବେଶୀ ଟାଣ ରହିବ ତ ଠିକ୍ ରହିବନି। ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ମୁଁ ସକାଳୁ ସକାଳୁ କରୁଛି। ତାଙ୍କ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଟାଣ ରହିବନି, ସଫ୍ଟ ରହିବ ତ ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ କେମିତି ହୋଟେଲର ସବୁ ଅଛି ନା, ସେଇଟା ବି ସେଇଟା ବି ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଏମିତି ମସଲା ରେଡ଼ି କରିକି ଆପଣ କରିବା ଟାଇମ୍ରେ।
କିଏ?
இது பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுன்றதால சாப்பாடு வந்து ரொம்பலாம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கொடுக்காதீங்க. மதியம் சாப்பிடும் போது வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து இன்னும் ஒரு மாதிரி விரைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த ஒரு கொஞ்சம் மீடியமாக சாஃப்ட்னஸ் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பாஸ்மதி ரைஸ் பசங்க சாப்பிடும் போது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நான் அதனால தான் பாஸ்மதி ரைஸ் குக்கரில் பண்ணால் ஒரு விசிலில் கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டேன். எல்லா மசாலாவும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். காரம் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம பச்சை மிளகாய் எதுவுமே யூஸ் பண்ணல.
ಅಪ್ಪ ಕೊಡ್ಕೊಲ್ಲ.
சில்லி வினிகர் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். சில்லி சாஸ் கொஞ்சம், அது கூட வந்துட்டு நம்ம ரெட் சில்லி போட்டு அரைச்சி இருக்கிறதால காரம் வந்து கரெக்டாக இருக்கும்.
இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் கட் பண்ணித்தா. நீ வாணா போ
ରାଗ ପାଇଁ ମୁଁ କିଛି ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି। ଆଉ ଚିଲି ଭିନିଗର ନା ଟିକେ ପକେଇ ଦଉଛି, ଚିଲି ସସ୍ ବି ଗୋଟେ ଡ୍ରପ୍ ପକେଇ ଦଉଛି।
போ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ପୋ। ନା ନା ପୋ। ଦେ ଫ୍ରିଜରେ
ରେଡ୍ ଚିଲି ଅଲରେଡ଼ି ଆମ ପେଷ୍ଟ କରିକି ମିକ୍ସ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ଠିକ୍ ରହିବ।
ଖାଇବ ତ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ଖାଇବ ନିକିତା ଦେବନି।
ମାତ୍ର ଅଣ୍ଡା ବି ଅଣ୍ଡାର ବି କିଛି ରାଗ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି, ସେଇଟା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ଭାତ ବେଶୀ ଟାଣ ରହିବନି, ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଏମିତି ଷ୍ଟିକି ଟାଇପ୍ର ରହିବ ତ Malaysian fried rice ବଢ଼ିଆ ରହିବ।
spring onion cut କରିଦବ।
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க மலேசியன் ஃப்ரைட் ரைஸ்.
ହଁ,
வெஜிடபிள் எல்லாம் பசங்க கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு வெஜிடபிளும் ஒரு ஒரு ஷேப்பில் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன்.
ମୁଁ ପାଖରେ ଅଛି, ତୁମେ ଦେଖୁଛି ଡେଇଲି ମୁଁ କେତେ ୱାର୍ଲଡ ୱାର ଫେସ୍ କରୁଛି, ଫିର ବି ଏତେ ଖୁସିରେ ଅଛି।
அவங்க சாப்பாடுலேருந்து எடுத்து தனியாக போட முடியாத அளவுக்கு.
ତୁ ଶିଖି ତାଙ୍କ ହାଇଦ୍ରାବାଦ ଲୋକ ନା ମାମା।
மசாலாவும் செம்ம சூப்பராக இருந்தது, அதோட வாசனை. உங்களுக்கு வந்து இன்னும் நம்ம பசங்களுக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த ஸ்மெல் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒயிட் பெப்பர் பவுடர் மேலே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ହଁ, ମୁଁ ପ୍ୟାକ୍ କରିକି ଦେବ ଟାଇମ୍ରେ ସେ ଟାଇମ୍ରେ ଭାବିଲେ ନା ଛେ ବୋଲ ଭର୍ତ୍ତା ଦରକାର ନାହିଁ କହିକି ଆସିକି ଏମିତି ଭର୍ତ୍ତା ଆମ ଖାଉଛି କହିକି କହ।
ரொம்ப நல்லாயிருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. ଟିକେ ஒயிட் பெப்பர் பவுடர் மிக்ஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଅଣ୍ଡା, ଚିକେନ୍ ନଗେଟ୍ସ ଆଉ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଅଛି ନା, ଭେଜିଟେବଲ୍ ଅଲଗାଟା କାଢ଼ିବା ପାଇଁ କିଛି ଚାନ୍ସ ରହିବ ନାହିଁ।
କ୍ୟାରେଟ ରାଇସ୍ ବୋଲ ନାହିଁ, ସକାଳେ ଦେଇଦେଲ ନା ସେଇଟା।
ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରୁଛି ନା, ସେଇଥିପାଇଁ ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ମିକ୍ସ କରିକି ବଢ଼ିଆ କଲରଫୁଲ୍।
ହଁ, ଲୁବୁନ ବୋଲ ନାହିଁ କହୁଛି ସେଇଟା।
ଆଉ ବଡ଼ ଲୋକ ଖାଇବ ତ ଆଉ ବି ସେ ରେଡ୍ ପେଷ୍ଟ ଟିକେ ଆଡ଼୍ କରିପାରିବ।
ହୁଁ ହୁଁ
ଛୋଟ ପିଲା ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଟିକେ କମ୍ରେ ଆଡ଼୍ କରୁଛି। କଲର୍ ବି ବଢ଼ିଆ ଆସୁଛି ଦେଖନ୍ତୁ। கொத்தமல்லி போடுறதுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போடலாம். அது இல்லைன்னா வந்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சூப்பராக சேர்த்துட்டு போனாவே போதும், ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. மலேசியன் ஃப்ரைட் ரைஸு கலர்ஃபுல்லாக பசங்களுக்கு வந்து சூடாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.
ହୁଁ
லஞ்ச் பேக் பண்ணும் போதும் ஒரு கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் மேலே போட்டுட்டு பேக் பண்ணிட்டீங்கன்னாவே போதும்.
ପତା କି
ଆଉ மலேசியன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ହୋଇଗଲା। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଟିକେ ଟମାଟୋ ସସ୍ କିଛି ମୁଁ ଆଡ଼୍ କରୁନାହାନ୍ତି।
ଟେଷ୍ଟ କର, ଲୁଣ ଠିକ ଅଛି ଦେଖ।
ଇନ୍ କେସ୍ ଦରକାର ଟାଇମ୍ରେ ଆମେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟମାଟୋ ସସ୍ ଆଡ଼୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ।
ହେଇଗଲା।
ଭାତ ବି ଅଲଗା ଅଲଗା ଅଛି। ସେ ଭିତରେ ଚିକେନ୍ ନଗେଟ୍ସ ବି ମୁଁ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଉଛି। ଅଣ୍ଡା ବି ବେଶୀ ପକେଇ ନାହାନ୍ତି, ଦୁଇଟା ଅଣ୍ଡା ଫାଇଭ୍ ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଦୁଇଟା କପ୍ ବାସମତୀ ରାଇସ୍ ଚାଇ କପ୍ର ୟୁଜ୍ କରିଥିଲା, ଟେଷ୍ଟ ବି ଭଲ ରହିଥିଲା। நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மலேசியன் ஃப்ரைட் ரைஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you so much.